ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினால் முத்திரிக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஆண் ஒரு வருடமாக ஒரு ஒரு வருடமாக பார்த்திங்கன்னா சரியாக ரன் ஆகலை. அது வந்து சரியானபடி அந்த செல்லு சரியில்லாதனால நாங்கள் இவ்வளோ நாள் ச சேனலை ரன் பண்ண முடியல. அதுக்காக உங்கள்கிட்ட நான் வந்து என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுடைய ஆவிக்குரிய ஆத்துமாவை உற்சாகப்படுத்துகிற புதுப்பிக்கக்கூடியதான அந்த வார்த்தைகளை இதுக்கப்புறம் தொடர்ந்து சேனலை நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் தொடர்ந்து கேட்டு எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்களிடத்துல கேட்டுக்கிறேன். அதுக்கு தொடக்கமாக இப்போது நம்ம பார்க்க போகிற வேத வசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது பரிசுத்த யோவான் எழுதினது. அதனுடைய எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அதை பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த இடத்துல சத்தியம் சத்தியம்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு எல்லாமே தெரிஞ்சது தான், இந்த வேத வார்த்தை தான். அப்போ வசனம், அப்போ சத்தியம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறதுனுடைய ஒரு காரியம் என்னென்னு பார்த்தோம்னா, அந்த வசனத்துக்கான ஒரு விளக்கம் தான் சத்தியம். அப்போ நம்ம அந்த விளக்கத்தை முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதனுடைய அந்த வசனம் உண்மையாக நமக்கு என்ன வந்து போதிக்குது, அந்த நிழலாட்டமாக இல்லை, உள்ளான ஒரு காரியங்கள். வசனம் பார்த்திங்கன்னா மேலோட்டமாக படித்தா அது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஆனால் அது வந்து பரிசுத்த ஆவியினுடைய துணை கொண்டு நம்ம படித்தோம்னா அதனுடைய ஆழ அர்த்தங்கள், ஞான அர்த்தங்கள்லாம் வந்து வேறவாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானவர்கள் அந்த மேலான ஒரு காரியங்கள் தான் அதை பற்றி தான் வந்து பேசுவாங்க. அப்போ உண்மையான ஒரு விளக்கம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, அப்போ இந்த வேதத்தினுடைய எழுத்துக்கள், பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் நமக்கு வசனம். அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காருன்னா வார்த்தையாக இருக்கிறாரு. அதை பார்த்தோம்னா நமக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரே தேவன் தான், ஒரே சத்தியம்தான். இதுக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. அதில் பார்த்திங்கன்னா கிருபையும் சத்தியமும் ஒன்றே ஒன்று சந்திக்கும்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சங்கீதம் எண்பத்தி அஞ்சில் பத்து பார்க்குறோம். அப்போ கிருபைன்னா என்ன? ஆண்டவர் நம்ம மேலே வச்சுருக்க இரக்கம், நம்மளோட பாவங்களை மன்னித்து நம்மளை மீட்டு கொண்டதனுடைய ஒரு காரியம். அப்போ அது ரெண்டுமே ஒன்றே ஒன்று சந்திக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம இரக்கம் பெற்றுட்டோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ சத்தியம் நம்ம ஒரு ஒரு நாளும் அந்த வேதத்தை வந்து அதிகமாக நம்ம படிக்க படிக்க என்ன ஆகும்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே அந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்து பேசுகிறத நம்மளால் உணர முடியும். அவருடைய குரலை வந்து நம்மளால் திட்டமும் தெளிவுமாக வந்து கேட்க முடியும். அதுக்கு வந்து ஒரு ஆதாரமாக பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, அது பரிசுத்த அப்போஸ்தலர் நடபடிகளில் எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறுலேருந்து அதை பார்த்தோம்னா, அந்த சுமார் நாற்பது வசனங்கள், இருபத்தாறுலேருந்து நாற்பது வரைக்கும் பார்த்தோம்னா, பிலிப்பு பிலிப்பு வந்து அந்த எத்தியோப்பியா ராஜஸ்திரியினுடைய அந்த மந்திரி, அவர் வந்து அந்த ஏசாயா தீர்க்க தரிசனத்தை படிச்சுட்டு போவார். அப்போ வந்து கேட்பார், நான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், நீ போய் அந்த ரதத்தோடு சேர்ந்துக்கோ. அப்போ வந்து பிலிப்பு போய் கேட்பார், என்ன படிக்கிறீங்க? இந்த மாதிரி ஏசாயாவில் அவர் வாய் திறவாத ஆட்டுக்குட்டியாக இருந்தாருன்னெலாம் வந்து போட்டிருக்குது, அப்போ இதனுடைய அர்த்தங்கள் என்னன்னு தெரியுமான்ட்டு பிலிப்பு கேட்பார் அந்த மந்திரியை பார்த்து. அப்போ அவர் சொல்லுவார், ஒருத்தவங்க எனக்கு சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்போ அவருக்கு அந்த அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டி அந்த வார்த்தையை நிமித்தம் பிலிப்பு வந்து அவருக்கு வந்து சுவிசேஷத்தை சொல்கிறாரு. அந்த அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டி யாராவது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வந்து அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்துட்டார். அப்போ நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் வந்து அடிக்கப்பட்டார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், அவர் பேசுகிற தேவன் அப்படின்னு அவர் வந்து சுவிசேஷத்தை சொல்லும்போது, அப்போ அந்த மந்திரி என்ன பண்ணுறாரு, நீ வந்து என்னோட வந்து உட்காரு ரதத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ இந்த சத்தியத்தின் மூலமாக இப்போ நம்ம என்ன சொ நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு திருமுழுக்கு ஞானஸ்தானத்தை நம்ம எடுக்கிறோம். அப்போ ஞானஸ்தானத்தை எடுத்துட்டோம், நம்ம தேவனுடைய கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா மீண்டும் அந்த பின்னாடி வந்து வருகிற காரியங்கள் பார்க்கக்கூடாது. இப்போது நடக்கிற சூழ்நிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசு ஆண்டவரே வந்து இருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஊழியர்கள் பண்ணுற ஒரு அட்ராசிட்டி. அப்போ ஊழியர்களுக்கு பின்னாடியே வந்து நாங்கள் போகக்கூடாதா? அவங்க பின்னாடி நீங்கள் ஏன் போகிறீங்க? உங்களுக்கு வேத வார்த்தைகள் இருக்குது, வேத சத்தியங்கள் இருக்குது. நம்மளுடைய ஆண்டவர் வந்து நமக்கு வந்து ஒரு மீடியேட்டர், ஒரு நடுநிலையான ஒருத்தவங்களை வச்சு தான் நீங்கள் எங்ககிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லுகிற தேவன் அல்ல. உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அன்றாக இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், அவருடைய ஃபாலோவர்ஸ் அந்த பவுல் அவருடைய சீஷர்கள் ஆகட்டும், அவங்களாம் எதுக்காக அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க வந்து இந்த பழைய ஏற்பாடு இருக்குது இல்லைங்களா, இந்த நியாயப்பிரமாணம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின, பழைய துருத்தியில் புதிய ரசத்தை நீங்கள் வார்க்க வேண்டாம் இப்படின்னு சொன்னதுனால தான் ஏசாண்டவரை சிலுவையில் அறையும்படியாகவும் அவர் அவர் சொன்ன அந்த கருத்துக்களை இவங்களும் எடுத்து சொன்னதுனால தான் மற்ற சீஷர்களும் அடிக்கப்பட்டாங்க. அப்போ அந்த பழசு அதையே பிடிச்சிக்கிட்டு அதுக்கு ஒரு பிரமாணத்தை கொண்டு வந்து அதை ஒரு இதாக இது பண்ணிவிட்டு, தேவனுடைய வார்த்தை வந்து ஆவியும் ஜீவனுமாக இருக்குது. அப்போ அவர் எப்படி இருக்காருன்னா ஆவியானவராக நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. அதை என்ன பண்ணணும், நம்ம தான் வந்து அனலைஸ் பண்ணணும். அப்போ நம்ம சத்தியத்தை ஒரு ஒரு நாளும் இந்த வேத வார்த்தையை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். ரொம்ப சீராக படிச்சிங்கன்னா தூக்கம் வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் சத்தமாக உங்கள் காதுகள் வழியாகவே உங்களை இருதயத்துக்குள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் சத்தமாக படிங்க.
அப்போ அந்த மாதிரி படிக்கும்போது அந்த வார்த்தைகள் என்ன ஆகும்னா நம்மளுடைய இருதயத்தில் பதியும். அப்போ இருதயமாகிய பலகையில் நம்ம எழுதி வைக்கும்போது நாளுக்கு நாள் இது என்ன பண்ணும், நமக்குள்ளே கிரியை நடப்பிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். நம்ம நினைக்கிறோங்க, நமக்கு வந்து பொருளாதாரம் வேணும், பிள்ளைங்க படிப்பு, எவ்வளோ காரியங்கள் இருக்குது. நம்ம நினைக்கிறது ஆண்டவருக்கு லேசான காரியங்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியங்கள் நமக்கு எப்படி இருக்குதுன்னா, ஐயோ இதை கடைபிடிக்க முடியுமா சொன்னாங்க இல்லையா, இந்த உபதேசம் ரொம்ப கடினமாக இருக்குது. அப்போ அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், இதை இந்த பழைய காரியங்கள் இல்லை, தேவ ஆட்டுக்குட்டியாக நான் வந்திருக்கிறேன், உங்களுக்காக நான் அடிக்கப்படுகிறேன், நீங்கள் அந்த பழைய பிரமாணங்கள் இதெல்லாம் வந்து விட்டு விலகுங்க. மாயக்காரராகிய பரிசேயரே, மாயக்காரராகிய வேத பாரகரேன்னு மத்தேயு இருபத்தி மூணில் ஆண்டவர் சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, வெந்தயத்திலையும் ஜீரகத்திலையும் எனக்கு தசம்பாகம் கேட்குறாங்க, நான் அப்படி இல்லை, இருதயத்தை கேட்குறேன் அப்படின்னு மத்தேயு இருபத்தி மூணில் வசனங்கள் இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த சத்தியத்தை முதல்ல படித்தாதாங்க நமக்கு போதிக்கப்படுகிற வசனங்கள் ஆகட்டும், நமக்கு சொல்கிற அந்த உபதேசியராகட்டும் எப்படிப்பட்டவங்க நம்ம வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஏதோ வந்தோம் போனோம், யார் வந்து ஆண்டவர் பேரை சொன்னாலும் போய் தலையை நீட்டி ஜெபம் பண்ணக்கூடாது. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அந்த சத்தியம்தான் வார்த்தை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். அப்போ அன்றாக இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வேதம் நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம அதிகமாக வாசிக்கும் பொழுது அவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறாரு, பாதையை நடத்துகிறவராக இருக்கிறாரு. அதுக்கு ஏற்ற ஆட்களை அந்தந்த சூழ்நிலையில் தேவன் நமக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறவராக கூட இருக்கிறாரு. அப்போ நம்ம செய்ய வேண்டியது அந்த சத்தியம்னா என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஒரு வீடியோ மூலமாக. அப்போ சத்தியங்கிறது இயேசு ஆண்டவர் தான். வேதம்னா முழு வேதம், வசனம்னா அவருடைய அந்த ஒரு வசனம் வே வார்த்தை, சத்தியம்னா அந்த வசனத்துக்கான ஒரு விளக்கம், இதுதான். அப்போ நம்ம ஒரு ஒரு நாள் நம்மளுடைய நேரத்தை என்ன பண்ணணும், ஃப்ரீ டைமில் வீணாக்காமல் தேவனுக்குள்ளே அவருடைய வார்த்தையை படிக்க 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 நம்மளுடைய வாழ்க்கையானது மாற்றப்படும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். Thank you. God bless you.